ஆனால் தமிழக மக்கள் தொகையை மொத்தமே ஆறு ஆறு புள்ளி அஞ்சு ஏழு கோடிக்குள்ளே தான் வருது. அப்போது சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா உண்மையான புள்ளி விவரங்கள் வெளியே வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போது தமிழக அரசு ஏன் அதை வந்து நடத்த மாட்டாங்க? இதுதான் ஒரு சந்தேகமாக இருக்குது. அதையும் நாம் தமிழர் கட்சி இது ரெண்டையும் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சூழலில் பஞ்சமி நிலம விஷயங்களையும் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி அரசியல் களத்தில் இறங்கி இருக்கும்போது ஒரு விதமான அதிர்ச்சி திமுக தரப்பில் இருக்க தான் செய்யுது. அப்போ இதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் திமுக அரசு காலம் தாழ்த்துது? இப்போ அதை சீமான் வந்து இப்போ எடுத்திருக்கார், நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கு. எடுத்துட்டு இப்போ அது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து நடத்துங்க, ஏன் நடத்த தவிர தவிர்க்கிறீங்க அப்படின்றத ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. அப்போது அது வந்து சரியான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நம்மளும் ஆதரிக்கிறோம்.
naam tamizhar எதனா போராட்டமோ இல்லை மாநாடோ அறிவிச்சாங்கன்னா அதற்கு வந்து மாநில அரசு வந்து அனுமதி வழங்குறது கிடையாது, அதுக்கு வந்து தடை தான் விதிக்கிறாங்க. இப்போ இவ்வளோ பெரிய சென்சேஷனல் இஷ்யூ வந்து naam tamizhar வந்து கையில் எடுத்திருக்கு, கூட வந்து நீங்களும் வந்து இணைஞ்சு பய பயணிக்கிறீங்க. இந்த மாநாடை வந்து அவர்கள் வந்து அனுமதிப்பார்களா சார்?
என்ன பண்ண முடியும்? தடை விதிக்க முடியும். இப்போ ஏற்கனவே வந்து முதல் தடவை கூட்டத்துக்கு ரத்து பண்ணாங்க. இப்போ ரெண்டாவது கூட பர்மிஷன் இந்த வரலையும் கொடுக்கலையா, பதினாறாம் தேதிக்கு இப்போ பர்மிஷன் கொடுக்கலையா? கொடுக்கலன்னு சொன்னால் அடுத்த நீதிமன்றம் மூலியமாக வாங்கி நடத்த போகிறாங்க.
ஆ சீமான் அவர்கள் வந்து ஆட்சிக்கே வரல. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னால் தான் மக்களுக்கான எல்லா பிரச்சனையிலும் வந்து குரல் கொடுக்குறாரு, போராட்டங்கள் வந்து எழுப்புறாங்க. அந்த விடயங்களெல்லாம் வந்து தூசி மாதிரி அது வந்து பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து தட்டி கழிக்க பார்க்குறாங்க. ஊடகங்களும் அதை பெருசாக காட்ட மறுக்கிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் சொல்கிறேன், இவர் ஆட்சிக்கு வரல சீமான். அப்படி இருக்கும்போது ஆளக்கூடிய கட்சிகளுடைய மக்களுடைய செயல்பாடுகளை பொது வெளியில் எதிர்த்து போராடுவது தான் ஒரு எதிர்கட்சியுடைய மனம்.
நிச்சயம் எதிர்கட்சியா சார்.
அதை சீமான் செய்கிறார். மற்ற எதிர்கட்சிகள் கூட த எடுக்க தயங்கிய, எடுக்க கொஞ்சம் எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய விஷயங்களை கூட சீமான் வந்து உடனே எடுத்து அது மக்களுக்கு ஆதரவாக வந்து போராடுறாரு போது அதை நம்ம கைத்தட்டி வரவேற்க வேண்டியது தான் நம்ம வந்து. ஒரு கால் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வச்சுருந்தாங்கன்னா அப்போ இவங்களுக்கு கொடுத்து பத்து சதவீதம் சரியா தவறா அப்படின்னு அதில் பார்த்தா புரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்குமா இல்லையா? அப்போது இந்த வன்னியர்களுக்கு கொடுத்து தவறுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்த மற்ற சமூகம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை கொடுத்தது த கரெக்டு தான் கொடுத்துருக்காங்க, இல்லை தப்பாக கொடுத்துருக்காங்கன்றது அப்போ வந்து தெளிவுபட்டுருக்காங்க.
ம் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க.
அப்போ நீங்கள் எந்த கணக்கும் எடுக்காமலேயே அப்போ நீங்கள் வந்து அப்படியே ஓட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு விதமான பாசிசமாக தான் நீங்கள் பார்க்கணும். சன் டிவி போன்ற ஊடகங்களே தலைப்பு செய்தி ஆக்குறாங்க. சரி, அப்போது நாம் தமிழர் கட்சிக்கு இணையிற நபர்களை வந்து இவங்க தலைப்பு செய்தியாக போடுறாங்களா? போடுறது இல்லை. அப்போது ஒரு விதமான வன்மம் இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியோ அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்காலத்தை நினச்சி திமுகவுக்கோ அல்லது திமுகவை கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பல கட்சிகளுக்கு ஒரு விதமான நடுக்கம் இருக்கிறவங்க தான் நான் பார்க்குறேன்.
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? சார், சீமான் அவர்களின் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமர் நில மீட்பும் அவர்களுடைய மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் வந்து இந்திய தேசிய லீக் கட்சியும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. இந்த விடயத்தில் வந்து நீங்களும் நாம் தமிழர் அன மற்றும் இன்னும் ஒரு ஆறு தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து இணைந்து இதில் செயல்படுறீங்க. இது வந்து தமிழ் தேசியத்துக்கான புரட்சிக்கான வழிவகையாக அதை பார்க்கலாமா சார்?
இல்லை, இன்னைக்கு இருக்கிற சூழலில் வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருமே விரும்புகிறாங்க. அரசு மட்டும்தான் விரும்பாமல் இருக்குது. எல்லாருமே, எல்லா கட்சிகளுமே சரி விரும்புகிறாங்க. அது அதேமாதிரி எல்லா சமயத்தவர்களும் விரும்புகிறாங்க. எல்லாருக்குமே வந்து நம்முடைய சமூகம் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆவலாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மாநில அரசு வந்து மத்திய அரசு மேலே குறை சொல்கிறது வந்து அது ஏற்புடைய ஒரு செயலாக இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு மாநில அரசு தன்னிச்சையாக வந்து கணக்கெடுப்பு நடத்தலாம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலான்றதுக்கு உதாரணம் வந்து பீகாரும் சமீபத்தில் நடந்த ஆந்திரா போன்ற மாநிலங்களில் உதாரணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது தன்னிச்சையாக வந்து தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த புள்ளி விவரங்களை வச்சுக்கிட்டுன்னு சொன்னால் அதன் அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயத்துக்குமே வந்து அது தெளிவு கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்தியா முழுக்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. அது இந்திய கூட்டணி இந்திய கூட்டணியுடைய தலைவர் ராகுல் காந்தியே சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கேற்ற போல தான் நாங்கள் வந்து இடஒதுக்கீடே வந்து சமமாக பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்போ இதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் திமுக அரசு காலம் தாழ்த்துது? இப்போ அதை சீமான் வந்து இப்போ எடுத்திருக்கார், நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கு. எடுத்துட்டு இப்போ அது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து நடத்துங்க, ஏன் நடத்த தவிர தவிர்க்கிறீங்க அப்படின்றத ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. அப்போது அது வந்து சரியான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நம்மளும் ஆதரிக்கிறோம், அவ்வளோதான். பெரிய ஆதரவு அப்படின்றதுல சரியான விஷயம் இந்த நேரத்தில் இவர் எடுத்திருக்காரு, அதுக்காக நம்ம ஆதரிக்கிறோம். ரெண்டாவது, பஞ்சமி நிலம் உங்களுக்கே தெரியும், ஒரு பன்னெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பஞ்சமி நிலம் இருக்குது. அது ஆங்கிலேயர் ப காலத்தில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த நிலம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஆர்டிஐயில் போட்டு கேட்டாவே என்ன சொல்கிறாங்க சொன்னீங்கன்னா, ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ஏக்கர் மட்டும்தான் வந்து இருக்குது, மீதி வந்து இல்லை அப்படின்றான். சரி, அது ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ஏக்கர் கூட அந்த பஞ்சமி நிலம் அதை ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருக்கான்னு சொன்னால் இல்லை. அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ஏக்கருக்கிட்ட வந்து மற்றவங்களுடைய ஆக்குப்பையில் இருக்குதுன்னு சொல்லி தான் ஆர்டிஐ புள்ளி விவரங்களே சொல்லுது. அப்போ பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை வந்து யார் இது வந்து அபகரித்து வச்சிருக்கா அப்படின்றத அதை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி, தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி களத்தில் இறங்கியிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியும் பெரிய அளவுக்கு பஞ்சம் நில மீட்புக்காக இறங்கினது இல்லை. அப்போது
அதுதான் சார், இந்தியாவில் வந்து பல மாநிலங்கள் வந்து ஒரு சில மாநிலங்கள் தான் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் எதிர்த்திருக்காங்க. இப்போ இங்கே தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு காலமாக எடுக்க வந்து அஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நாம் தமிழரும் இதர பல தமிழ் தேசிய அமைப்புகளும் இந்திய தேசிய லீக் அமைப்பு எடுக்கிறீங்க. இதனால வந்து தங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடும் அந்த விஷயங்கள்லாம் கருத்தில் கொள்ளலையா சார்?
இல்லை, திமுக வந்து சாதியை பார்க்கறது இல்லை, திராவிடங்கள் சாதியை பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. சாதியை பார்த்து தானே நீங்கள் வேட்பாளரை நிப்பாட்டுறீங்க. ஒரு தொகுதியை நிப்பாட்டணும்னா இந்த இடத்துல யாருடைய சாதி அதிகமான ஓட்டுகள் இருக்குது, அவரை தானே நீங்கள் வேட்பாளரை நிப்பாட்டுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பதுக்கு மட்டும் ஏன் வந்து தயங்குறீங்க? அதாவது சாதியே இல்லை, வேட்பாளர்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து நடுநிலையாக நாங்கள் வந்து நடந்துக்கிறோம், திமுக வந்து முழுக்க முழுக்க சாதி இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது லாஜிக்காக என்ன பண்ணுவோம், கொள்கை ரீதியாக உள்ள கட்சி, அதனால் அவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டாங்க. விக்கிரவாண்டி தேர்தல் நடந்துன்னா விக்கிரவாண்டியில் வந்து அதிகமான மக்கள் தொகை கொண்ட வன்னிய சமூகத்துக்கு தான் நீங்கள் வேட்பாளராக நிப்பாட்டுறீங்க, இருக்கா இல்லையா?
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது அப்போ உங்களுடைய உங்களுடைய சமூக நீதி திராவிட மாடல் என்பது ஏற்ற அளவில் தான் இருக்குன்னு உலகம் அறிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது எல்லாரும் விரும்புகிறாங்க இல்லையா? இப்போ பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வந்து பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு வந்து வன்னியர் மக்களுக்கு வன்னியருக்கு கொடுத்தாங்க.
வன்னியர் கொடுத்தாங்க,
அப்போ உடனே அதை உச்ச நீதிமன்றத்தில் போய் தடை வாங்கிட்டாங்களே, மற்றவங்க போய் தடை வாங்கிட்டாங்க, அது கொடுக்கக்கூடாது. ஒரு கால் இப்படி சாதி ரீதியான கணக்கெடுப்பு தமிழக அரசு நடத்தி எடுத்து வச்சிருந்தா இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் தடை விதிக்கும்போது அவங்க எடுத்து காட்டலாம், இருக்காங்க அவங்களுக்கு அந்த சமூகம் இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் தொகை உள்ள சமூகம் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தாங்கன்னா உச்ச நீதிமன்றமே அதை என்ன பண்ணுவான், ரத்து பண்ணி இருக்க மாட்டான்.
இத்தனை பேர் இருக்காங்க.
புரியுதுங்களா? அதே தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே வந்து எக்கச்சக்கமாக புள்ளி விவரங்களை சொல்கிறாங்க. இப்போ வந்து தேவர் சமூகம் கேட்டால் எங்கள்ட்ட ரெண்டு கோடின்றாங்க, நாடார் சமூகம் அப்படி தான் சொல்கிறாங்க, எல்லாமே ரெண்டு கோடி ஒன்றரை கோடி மூணு கோடி அப்படி சொல்கிறாங்க. இது பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே போகுது தமிழக மக்கள் தொகை இல்லைங்களா? ஆனால் தமிழக மக்கள் தொகையை மொத்தமே ஆறு ஆறு புள்ளி அஞ்சு ஏழு கோடிக்குள்ளே தான் வருது. அப்போது சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா உண்மையான புள்ளி விவரங்கள் வெளியே வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போது தமிழக அரசு ஏன் அதை வந்து நடத்த மாட்டேங்குது? இதுதான் ஒரு சந்தேகமாக இருக்குது. அதையும் நாம் தமிழர் கட்சி இது ரெண்டையும் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சூழலில் பஞ்சமி நிலம் விஷயங்களையும் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி அரசியல் களத்தில் இறங்கி இருக்கும்போது ஒரு விதமான அதிர்ச்சி திமுக தரப்பில் இருக்க தான் செய்யும்.
இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வந்து தமிழ் தேசிய அமைப்பு வந்து ஒன்றிணைந்த கூடாது, தமிழ் தலைவர்கள்லாம் ஒன்றிணைந்த கூடாது அப்படின்னு சொல்றதுல கரு கண்ணு கருத்தாக இருப்பாங்க, அவர்கள் வந்து ஒன்று சேர்த்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் இந்த முன்னெடுப்பு வந்து இதர பல இந்த தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு ஈர்க்கிறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்காங்க இந்த விடயத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பஞ்சம நிலைமைப்புல.
அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. சீமான் வந்து இன்றைக்கி இந்த இஷ்யூ எடுத்து இருக்காப்புலன்னு சொன்னால் அவர் பல இஷ்யூ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இஷ்யூவை எடுப்பார். அவங்க அரசியல் ரீதியாக எடுக்கப்பட்ட இஷ்யூ அது. ஆனால் இது வந்து மக்கள் விரும்புகிறாங்கல்ல.
மக்களுக்கும் தேவையான ஒரு விடயமா இருக்கும்.
ஆமாம், இன்றைக்கி வந்து அதான் சொன்னேன், சாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர பொது வெளியில் மக்கள் விரும்புகிறாங்களே. வன்னியர் சமூகமாக நம்ம சமூகம் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு அந்த சமூகம் விரும்புது, விரும்புதா இல்லையா?
நிச்சயமா.
அதேமாதிரி நாடார் சமூகம் விரும்புது, தேவர் சமூகம். அப்போ ஏன் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துறாங்கன்னா, இப்போ நான் என்னுடைய இஸ்லாமிய சமூகமே விரும்புது.
எத்தனை சதவீதம் இருக்காங்கன்னு.
ஆமாம், தெரிஞ்சிடும் இல்லையா? இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதில் வந்து கிறிஸ்தவர்கள் எத்தனை, முஸ்லீம்கள் எத்தனைன்றது கணக்கும் வந்துடும், புரியுதுங்களா? வெறும் சாதி மட்டும்தான் எடுப்போம், மத ரீதியாக எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போது இஸ்லாமியருடைய வாக்கு வங்கி எவ்வளோன்றதும் தெரிஞ்சிடும், கிறிஸ்தவருடைய வாக்கு வங்கி எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அதே நேரத்தில் ஒவ்வொரு சாதி ரீதியான ஒவ்வொரு சமூகத்தினுடைய வாக்கு வங்கி எவ்வளோன்றதும் தெரிஞ்சிடும். அப்படின்னும்போது இது ஒரு தெளிவான அரசியலாக தானே இருக்கு. நீங்கள் சாதியே இல்லை அப்படின்ற நிலை தமிழ்நாட்டில் இல்லை இல்லை இருக்குது. நீங்கள் வேட்பாளர் நிறுத்தும் போதுலேருந்து கட்சி நிர்வாகிகள் ஆக்குறது இருந்து எல்லாமே சாதி ரீதியான அரசியல் தானே இருக்குது. அப்படிங்கும்போது சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மட்டும் ஏன் உங்களுக்கு நொட்டுது? இதுதான் கேள்வி.
இப்போ நார்மலாக நாம் தமிழர் எதனா போராட்டமோ இல்லை மாநாடோ அறிவிச்சாங்கன்னா அதற்கு வந்து மாநில அரசு வந்து அனுமதி வழங்குறது கிடையாது, அதுக்கு வந்து தடை தான் விதிக்கிறாங்க. இப்போ இவ்வளோ பெரிய சென்சேஷனல் இஷ்யூவை வந்து நாம் தமிழர் வந்து கையில் எடுத்திருக்கு, கூட வந்து நீங்களும் வந்து இணைஞ்சு பய பயணிக்கிறீங்க. இந்த மாநாடை வந்து அவர்கள் வந்து அனுமதிப்பார்களா சார்?
அதாவது என்ன பண்ண முடியும்? தடை விதிக்க முடியும். இப்போ ஏற்கனவே வந்து முதல் தடவை கூட்டத்துக்கு ரத்து பண்ணாங்க. இப்போ ரெண்டாவது கூட பர்மிஷன் இன்ன வரையிலும் கொடுக்கலையா, பதினாறாம் தேதிக்கு இப்போ பர்மிஷன் கொடுக்கலையா? கொடுக்கலன்னு சொன்னால் அடுத்த நீதிமன்றம் மூலியமாக வாங்கி நடத்த போகிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து புரட்சியாளர் பழனி பாபாவுடைய நினைவு கூ கூட்டம் வந்து பழனியில் நடத்திட்டு இருந்தாங்க.
என்ன வேணும்?
அப்புறம் கடைசியில் வந்து அந்த ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து அதுவும் நீதிமன்றம் மூலியமாக தான் அனுமதி பெற்று நடத்தினாங்க. அதேமாதிரி நீதிமன்றம் அனுமதி பெற்று நடத்த போகிறாங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்தை யாரும் தடுக்க முடியாது இல்லைங்களா?
இல்லை, நாளை பின்ன அவங்களுக்கே வந்து இந்த மாதிரி ஒரு புரட்சி வந்து தமிழ் மக்களுக்கு நாம் தமிழர் மூலமாக வெடிச்சுதுன்னா நாளை பின்ன அது திமுகவுக்கு ஒரு பெரும் சிக்கலை தானே ஏற்படுத்தும். அந்த அச்சமும் இருக்கும்ல.
ஆமாம், இப்போ நான் அது திமுக ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது? திமுக இன்னைக்கு வந்து பல விதமான ஒரு நெருக்குதலை நாம் தமிழ் கட்சிக்கு மீது ஏன் கொடுக்குறாங்க? நீங்களே பார்க்கலாம் ஊடகங்களை. ஒரு கட்சியினுடைய நிர்வாகி விலகினா கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஊடகங்கள் எது, சன் டிவி போன்ற ஊடகங்களே தலைப்பு செய்தி ஆக்குறாங்கல்ல. சரி, அப்போது நாம் தமிழர் கட்சிக்கு இணையிற நபர்களை வந்து இவங்க தலைப்பு செய்தியாக போடுறாங்களா? போடுறது இல்லை.
இல்லை,
ஆ அப்போது ஒரு விதமான வன்மம் இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியோ அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்காலத்தை நினச்சி திமுகவுக்கோ அல்லது திமுகவை கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பல கட்சிகளுக்கு ஒரு விதமான நடுக்கம் இருக்கிறவங்க தான் நான் பார்க்குறேன். ஆனால் எப்படின்னு சொன்னால், எவ்வளோதான் நடுக்கம் இருந்தாலும் வெளியே காட்டிக்காதடா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய நடக்குது அது அசால்ட்டாக எங்களுக்கு என்னங்க அவங்கெல்லாம் போட்டியே இல்லைங்க, அதெல்லாம் சும்மா யார் சொன்னா எங்களுக்கு இந்த நாம் தமிழர் கட்சி என்ன போட்டி அப்படின்னு சொல்லிக்குவாங்களே தவிர இன்றைக்கி எதிர்கொள்ள முடியல. அதனால தானே விஜயலட்சுமி போன்ற ஒரு பழைய க கேஸை கூட தூசி தட்டி எடுத்து அதை ஒரு பெயிண்ட் அடித்து அதை சமூகத்து மத்தியில் மக்கள் மத்தியில் பூதகரமாக்கிற வேலையை வந்து திமுக அரசு செஞ்சுட்டானே இருக்கு.
சீமான் அவர்கள் இந்த முன்னெடுப்பு வந்து திமுக அச்சத்தை ஏற்படுத்தி அது வந்து ஏற்கக்கூடிய ஒன்றா இருக்கு சார். கூட்டணி கட்சிகளுக்கு என்ன சார் பிரச்சனை வரக்கூடிய இதனால?
கூட்டணி கட்சி வந்து அவங்களும் வந்து பலன் அடைகிறாங்க இல்லைங்க. பல விஷயங்களுக்கு வந்து கான்ட்ராக்டு, அங்கங்கே இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய கான்ட்ராக்டுகள், டெண்டர்கள் எல்லாத்துலேயும் அவங்களும் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான தொகையும் அவங்களுக்கு சம்பாதிச்சிட்டு இருக்காங்கன்னும் போது அப்போ எல்லாமே கூட்டாக தானே இவங்க கொள்ளடிக்கிறாங்க எல்லாமே. இப்போது நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மூணு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கான், ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கவுன்சிலராக இருப்பான் ஒரு மாவட்டத்துக்கு, ஒரு முஸ்லீம் ஒருத்தவன் இருப்பான். இப்படி எல்லா இதுவும் இருக்காங்கல்ல அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் உண்டான பங்கு பகிர்ந்தளிப்பு இருக்கு இல்லையா? இப்போ அவங்க அங்கங்கே சம்பாதிச்சுட்டு அப்படி தானே இருக்காங்க. அப்போ முஸ்லீம் லீக் இருக்குது, அவனுக்கு ஒரு இது, அப்புறம் தமுக இருக்குது, தமுக ஒன்று. அப்போ அவன் ஏன் இவங்களுக்கு இது பண்ணுறான்னா அந்த திமுக கூட அப்படியே இருந்து அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அந்த போலீஸ் பிரச்சனை அது இதுன்னு சொல்லி இதாலிட்டு கல்லா கட்டுறாங்கல்ல.
இல்லை சார், இப்போ திருமாவளவன் அவர்களும் வந்து இந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு மூலம் பயனடையக்கூடிய ஒருத்தர் தான், அவர் கட்சியில் இருக்கக்கூடியவன் பயனடையக்கூடிய ஒருத்தர் தான். அப்போ சீமானோட இந்த முன்னெடுப்பு அவருக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றா தானே சார் அமைஞ்சிருக்கு எப்படி எப்படி பார்த்தாலும்.
இல்லை, அது வந்து அவர் வந்து சாதிகளை ஒழுக்கு ஒழிக்கணும்னு சொல்லி நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லலாம் மேபி. பட் ஆனால் அவர் இது முன்னெடுத்து இருக்கணும், என்னுடைய பார்வையில் அது முன்னெடுத்து இருக்கணும். ஆனால் அவங்க எடுக்க மாட்டாங்க.
எதனால சார்?
ஏன் எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு இது வந்து எல்லா சாதிக்குமான ஒரு இதுவாகிடும் இல்லையா அப்படின்றதுனால அதை எடுக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது வந்து நான் வந்து அம்பேத்கர் கொள்கையின் அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னிலைக்காக நாங்கள் போராடக்கூடிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை. அதுபோது நாங்கள் பொதுவான அரசியலில் இந்த விஷயம் எடுத்தோம்னு சொன்னால் அது நமக்கு பின்னடைவாக கொடுக்கும் அப்படின்றத கூட இருக்கலாமே.
ஆனால் ஒதுக்கப்பட்டவர் பலரும் வந்து இந்த விஷயத்தை வந்து விரும்புகிறாங்களா சார்? ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும், எங்களுக்கு உரிதா உரியான அந்த பெரும்பான்மை வந்து கிடைத்தாக வேண்டும்னு சொல்லிட்டு விரும்பக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் வந்து எஸ்சிஎஸ்டி கோட்டான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தண்ணி ஒதுக்கிறாங்க, மற்றது தான் வந்து கோட்டா தான். நீங்கள் இடஒதுக்கீடே பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஆனால் அதுவே பத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அது பத்தட்டும் பத்தாம மட்டும், பட் அவங்களுக்குன்ற ஒரு கோட்டாவே தனியாக இருக்குது. அது வந்து ஜென்ரலில் வராது அவங்களுக்கு, புரியுதுங்களா?
வராது.
அதனால் வந்து திருமாவளவன் வந்து கொஞ்சம் இந்த விஷயத்தெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம ஒதுங்குற மாதிரி என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இதை வந்து மத்திய அரசு வந்து கேட்ட மத்திய அரசு கீழே சாதிவாரி கணக்கெடுக்கும் போது மாநில அரசு எதிர்த்துக்கலான்றாங்க. மாநில அரசு கேட்கும்போது வந்து மத்திய அரசு தான் இதை வந்து எடுக்கணும் அப்படின்றாங்க. இவர்கள் மாற்றி மாற்றி வந்து காட்டிக்கொள்வது தய இது தயக்கம் ஏன் சார்?
அதுதாங்க மத்திய அரசு கேட்டால் மாநில அரசு, மாநில அரசு கேட்டால் மத்திய அரசு கேட்டால். நீட்டு பிரச்சனையும் அப்படி தான் ஆச்சு. மத்திய அரசு கேட்டால் மாநில அரசு, மாநில அரசு கேட்டால் மத்திய அரசு. ஜிஎஸ்டி பிரச்சனை அப்படி தான். எல்லா விஷயத்துக்குமே இவங்க என்னன்னு சொன்னால், அதாவது நீங்கள் எல்லா விஷயத்தையும் மத்திய அரசை வந்து கை காட்டினீங்கன்னு சொன்னால், அப்போ நீங்கள் மாநிலம் நீங்கள் நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஏன் ஆட்சிக்கு வந்தீங்க இல்லையா? அது ஒரு பெரிய த பெரிய தவறான, அப்போ தமிழக மக்களை முட்டாளாக்க நினைக்கிறீங்க இல்லையா?
தேர்தல் வாக்குறுதி
இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு தவறான முன்னுதாரணம் இது. அதனால் வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் அங்கே காட்டுற மாதிரி, நீங்கள் வந்தோடனே நாங்கள் டீசல் பெட்ரோல் விலையை குறைப்போம், நாங்கள் வந்தால் வந்து கேஸ் விலையை குறைப்போம், நாங்கள் வந்தவுடனே நீட்டை ஒழிச்சிடுவோம், நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? இதெல்லாம் அப்போ மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, மாநில அரசுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற ஞானமோ அறிவோ திமுக காரனுக்கு எவனுக்குமே இல்லையா அப்போ தேர்தல் அறிக்கைக்கு?
படிக்கும் போதோ இல்லை அறிவிக்கும் போதோ
ஆ அப்போ நீங்கள் அதை இதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்த பிறகு எதுவுமே செய்யலை. இப்போ எதை கேட்டாலும் பாஜக பாஜகன்னு சொல்லி ஏதோ பாஜக காட்டி பூச்சாண்டின, ஏற்கனவே பாஜக காட்டி தான் இந்த இஸ்லாமியருடைய வாக்குகளை திமுக அறுவடை செஞ்சுட்டு இருந்துக்குன்னா, இப்போ ஒட்டுமொத்த மக்களையும் கூட அந்த பாஜகவை காட்டி இவங்க தப்பிக்கிறாங்கன்றது தான் பார்வை.
சீமான் அவர்கள் வந்து இந்த தேர்தல் முன்னாடி வந்து சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் கள்ள கூட்டணியில் தான் இருக்காங்க, மாற்றி மாற்றி ஒருத்தரை ஒருவர் விமர்சிச்சுக்கிட்டாலும் ஒரே புள்ளியில் வந்து இணைவாங்கன்னு சொல்லிட்டு காலங்காலமாக சொல்லிட்டு தான் வராரு. இப்போ நடக்கக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல அவங்களோட அந்த நிலையும் வந்து அதை தான் சார் உற்று நோக்குது.
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி பீகாரில் வந்து எடுக்க ஒரு சாத்தியமாச்சுன்னு சொன்னால், அங்கே வந்து மக்கள் அதை விரும்புனாங்க, அது மக்களே அதை ஒரு எழுச்சியாக வந்து வரவேற்றாங்க. அதனால தான் வந்து நிதிஷ்குமார் வந்து பாஜக கூட்டணியில் இருந்தாலும் தவிர்க்க முடியாமல் அவர் எடுத்தார் அதை, புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்போ அதே மாதிரி போன்ற இன்றைக்கி சீமான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து இருக்காருன்னா, இது மக்கள் மத்தியில் பெறக்கூடிய வரவேற்பை பொறுத்து மற்ற மற்ற கட்சிகளும் இதை எடுக்க வாய்ப்புகள் இருக்குது, புரியுதுங்களா? அப்போ எடுக்க வாய்ப்புகள் இருக்கும்போது மக்களுடைய புரட்சி, மக்களுடைய போராட்டங்கள் பெருசாக ஆக ஆக வந்து அரசுகள் அது அடிப்பணியை தானே செய்யும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நிச்சயம் மாற்றம் தமிழக அரசோ இல்லை மத்திய அரசோ கூட எடுக்க வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் தமிழக அரசு, அதாவது குறிப்பாக திமுக வந்து இந்த விதத்தில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிர்த்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லைன்ற ஒரு விஷயத்தை வந்து மேற்கோள் காட்டுறாங்கல்ல சார்.
சரி, பயன் இல்லை இருக்குது அப்படின்றது ஒரு விஷயம் வைங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா, வன்னியர்களுக்கு பத்து சதவீதம் பத்தரை சதவீதம் கொடுத்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் ரத்து பண்ணிட்டாங்க, ஸ்டே வாங்கிட்டாங்க. ஒரு கால் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வச்சுருந்தாங்கன்னா, அப்போ இவங்களுக்கு கொடுத்து பத்து சதவீதம் சரியா தவறா அப்படின்னு அதில் பார்த்தா புரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்குமா இல்லையா?
அப்போது இந்த வன்னியர்களுக்கு கொடுத்து தவறுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்த மற்ற சமூகம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை நான் கொடுத்தது த கரெக்டு தான் கொடுத்துருக்காங்க, இல்லை தப்பாக கொடுத்துருக்காங்கன்றது அப்போ வந்து தெளிவுபட்டுருக்காங்க.
ம் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க.
அப்போ நீங்கள் எந்த கணக்கும் எடுக்காமலேயே அப்போ நீங்கள் வந்து அப்படியே ஓட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு விதமான பாசிசமாக தான் நீங்கள் பார்க்கணும். ஏய் ஆ அதுதான் நீங்கள் வந்து ஒரு பக்கம் வந்து சாதி கீதி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு பேசிக்கிறீங்க.
பாஜக என்ன செய்யுதோ அதே மாதிரி தான் பாஜக.
ஆனாலும் நீங்கள் வேட்பாளர் தேர்வு முதல் கொண்டு உங்கள் கட்சியை நிர்வாகிகள் தேர்வு முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா சாதி ரீதியான ஒரு ஒரு அடுக்கு தான் இருக்கே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இது சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்திட்டாங்கன்னா அவனுக்கு சந்தோஷம் இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான சாதி நாடார் இப்படி முக்கியமான சாதிகள் தவிர மற்ற சாதிகள்னு பார்த்தாவே அது ஒரு இரநூத்தி பதினெட்டு சாதி கிட்டே இருக்குது இல்லைங்களா. அப்போ அவனுக்கு அவனுடைய புள்ளி விவரங்கள் அவனுக்கு தேவைப்படுது இல்லைங்களா. அப்போ இது அரசு தானே எடுத்து கொடுக்கணும்.
ஆனால் சார், இந்த பிரச்சனையில எதிர்த்தா எங்க மக்க அமைச்சரவை வரைக்கும் தங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி உதவுன்ற ஒரு போக்கம் திமுக இருக்குது. சீமான் அவர்கள் இந்த நடவடிக்கை
இதுவும் இருக்குது. எப்படின்னா இப்படி கணக்கெடுப்பு நடக்க நடக்க என்ன ஆகிடும்னு சொன்னீங்கன்னா, அப்போ வந்து அமைச்சர்கள் இருக்காங்க. ஓ எந்தெந்த அமைச்சர், இப்போ ஒரு சில அமைச்சர் ஒரே சமூகத்தை சேர்ந்த நாலஞ்சு அமைச்சரெல்லாம் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய புள்ளி விவரத்தின் அடிப்படையில் எங்கள் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்க, எங்கள் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்கன்னு வேறு எதனா கொடி தூக்கி அப்புறம் வேறு மாதிரியாக போயிடுமன்றது திமுகவுக்கு பயப்படுது. அதே நேரத்தில் திமுக தலைவர் உட்பட அவங்க நம்ம அந்த ஒரு க அவங்க என்ன சமூகம் சாதி சாதி ரீதியாக கணக்கெடுப்பு நடக்கும்போது திமுக தலைவருடைய சாதி என்ன சாதி, அப்போ அந்த சாதிக்குள்ளே வந்து புரியுதுங்களா உங்களுக்கு அந்த எவ்வளோ எண்ணிக்கை இருக்குது, அப்போ பிரதிநிதித்துவம் அப்படின்றத இது எல்லாமே கேள்விக்குறிகளாக மாறும் அப்படின்றது ஒரு விதமான தயக்கம் திமுகவுக்கு இருக்குது.
பிரதிநிதித்துவம் திமுக இந்த விடயத்துல தங்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்படுறாங்க. ஒரு தனிப்பட்ட லாபி இங்கே வச்சிருக்காங்க, அதனால அது சிக்கலை ஏற்படுத்துது. மத்திய அரசு இதை எதிர்க்கிறதுக்கு தயங்குவது அவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை வரப்போகுது இதனால?
இல்லை, மத்திய அரசு ஒரு மாநிலத்தை மட்டும் எடுக்க முடியாது இல்லையா, இந்தியா முழுக்க எடுக்கணும்.
இந்தியா முழுக்க தான் சொல்றேன்.
ஆனால் இந்தியா முழுக்க எடுத்தால் அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு இருக்குது. ஏன்னா பாஜக என்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான்.
எதனால சார்?
ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் தான் பிராமணருடைய ஆதிக்கம் இருந்தது. இருந்தாலும் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் நமக்குண்டான ஒரு கட்சியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவை அவங்க உருவாக்குனாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பத்து பர்சன்ட்டு உயர் வகுப்பினர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் அடிபட்டு போயிடும் இல்லைங்களா அவங்களுக்கு. சாதி ரீதியான கணக்கெடுப்பு இந்தியா முழுக்க நடத்தினாங்கன்னா இப்போ எந்தெந்த சாதி எவ்வளோ எவ்வளோ இருக்காங்கன்ற விகிதாச்சாரம் தெரிஞ்சிடும். தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு உயர் சாதியினருக்குன்னு கிடைக்கிது பற்றி அது கிடைக்காம போயிடும் இல்லை. அப்போ அது ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் தான் மாறும். அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு பின்னடைவுன்னு பாஜக நினைக்கிது. ரெண்டாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய அந்த விகிதாச்சாரம் வந்து அது வந்து அம்பலமாயிடும். அப்போ அது விகிதாச்சாரம் அம்பலமாச்சுன்னா அவங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பேசணும். இப்போ இதெல்லாம் தான் பாஜக நினைக்குது. ஆனால் மாநில அரசு வந்து அதெல்லாம் விட்டுட்டு இதை
நாங்கள் பிரதிநிதித்துவம் போதும் சொல்லிட்டு பயப்படுறாங்க. இப்போ இந்த சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு வந்து அவ்வளோ எளிதாக மக்களுக்கு இதை போய் சென்று போய் சேர்த்திட முடியுமா சார்?
எல்லாமே ஒரு அடி தான். இன்றைக்கி ஒரு அடின்னு சொன்னால் திரும்ப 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 அடித்தாங்கன்னா அது வெடித்து உடைக்க தானே செய்யும். இன்றைக்கி அடிக்கிற அடி இது ஏற்கனவே வந்து நீர் பூத்த நெருப்பு மாரி இருக்குது. எல்லா இடத்துலையுமே இது வந்து ஒரு பேசு பொருளாகவே இருக்காங்க அப்படின்போது ஆமாம் ஆமாம் நிச்சயம் அது ஒரு வாய்ப்பு இருக்குது.
எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஆனால் சார், இப்போது இந்த விதயத்தில் வந்து மக்களிடம் வந்து பெருசாக இப்போதைக்கு இப்போ இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து பெருசாக ஆதரவு இல்லைனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே இது தேவைன்னு சொல்லிட்டு வரப்போ இது வந்து ஒரு புரட்சியாக தான் சார் வெடித்தாகும் தமிழகத்தில்.
ஆமாம், நிச்சயம் வெடிக்கும். இது ரெண்டு இஷ்யூவும் முக்கியமான இஷ்யூ. இது பஞ்சமி நிலம் விஷயமும் சரி, சாதி வாரிய கணக்கெடுப்பு விஷயம் என்பது நல்ல ஒரு விஷயம். இன்றைக்கி தமிழக மக்கள் வந்து அதை விரும்புகிறான்.
தனக்கு தேவையான ஒரு ஓகே ஜாதிவாரி கணக்கு ஒரு புறம் சார்.
ஆமாம்,
பஞ்சம நிலம் வந்து இன்னும் மீட்கப்படாமல் இவ்வளோ பன்னெண்டு லட்சம் ஏக்கர் வந்து கிடக்கு. இதெல்லாம் தப் தற்போது யார் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது? என்ன விதயம் தான் அது?
அதான் நமக்கே தெரியலையே. பன்னெண்டு லட்சம் ஏக்கர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? குறைஞ்சது பத்து லட்சம் ஏக்கருக்கு மேலே வந்து தனிநபர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு சொன்னால் அது பஞ்சமி பஞ்சமி நில சட்ட வரம்பு என்னன்னு சொன்னால், இப்போ உங்கள்கிட்ட பஞ்சமி நிலம் இருக்குன்னா நீங்கள் விற்கவோ வா விற்க முடியாது.
விற்க முடியாது,
விற்கணும்னு சொன்னாலும் வேறு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் விற்க முடியுமே தவிர வேறு சமூகத்துக்கு, பொது சமூகத்துக்கு விற்க முடியாது. எப்படி காஷ்மீரில் த்ரீ செவன்டீனுன்ற ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் வந்து மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து நிலமோ வீடோ வாங்க முடியாதோ, அப்படி வாங்கிட்டா கூட அது அவங்களுக்கு சொந்தமானது இல்லை, அந்த மாநிலத்துக்கு உரியவர்களுக்கான சொந்தம் தான் அப்படின்னு எப்படி இருந்ததோ அதேமாரி தான் வந்து பஞ்சமி நில விஷயமும். ஒரு தலித் சகோதரன் வந்து தன்னுடைய இடத்த வந்து அடுத்தவனுக்கு விற்றுட்டாருன்னு சொன்னால் அவர் மறுபடியும் கேஸ் பண்ணால் அந்த இடம் அவருக்கு தான் கொடுக்கணும். அப்படி இருக்கு.
வித்தே இருந்தாலும்.
ஆமாம், ஏன்னா காசு வாங்கிட்டாலும் அது அதேமாரி வாங்கும்போது கூட பஞ்சமி நிலம் மற்றவங்க வாங்கக்கூடாதுன்ற சட்ட விதியே இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போது வந்து இந்த பன்னெண்டு பத்து லட்சம் சுமார் பத்து லட்சம் ஏக்கருக்கு மேலே அந்த பஞ்சமி நில பட்டாக்களையும் சர்வே நம்பர்களையும் மாற்றி சூழ்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அப்போது இது வந்து ஏதோ வந்து தனிநபர்களோ ஒரு குழுவோ சேர்ந்து இது நடத்திய இது இல்லை. இது கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே தமிழகத்தில் வந்து இது இது ஒரு பெரிய ஒரு கம்பெனி உருவாக்கப்பட்டு இது அரசு கூட துணையோடு தான் செயல்பட்டுருக்காங்க.
ஆனால் சார், இப்போ ஒதுக்கப்பட்டவர்களுக்கான அந்த நில மீட்புல வந்து அவங்களுக்கு பிரதிநிதித்துவமாக செயல்படக்கூடிய அரசியல்வாதிகளை வந்து கண்டுகொள்ளாத நிலையில் வந்து சீமான் அவர்கள் வந்து கையில் எடுத்துள்ளார். இது அவர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு சார் ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு?
இல்லை, அது வரவேற்பு அப்படின்றதுல அரசியல் பேசி தான் நாங்கள் ஆகணும். அவங்கக்கிட்ட வந்து வரவேற்பு கிடைக்குது, இவங்ககிட்ட வரவேற்பு கிடைக்குது அப்படின்றத நம்ம அரசியல் பண்ண முடியாது.
இல்லை, அவங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவமாக அவங்க ஒருத்தரை இருப்பாங்க.
அதுதாங்க இப்போ இப்போ வந்து இஸ்லாமியர் சமூக சமூக இஸ்லாமிய சமூகம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை சீமான் பேசுகிறேன்னா அப்போ இஸ்லாமியருடைய வாக்குக்காக பேசுகிறேன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ம் இல்லை, வாக்குக்காக
அப்போ தலி இல்லை இல்லை இப்போ தலித் சமூகத்துக்கு பஞ்சமி நிலம் விஷயத்துக்கு பேசுகிறாருன்னு சொன்னால் அப்போ பஞ்சமி நிலம் போது அது அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு இது அவங்க தரப்புலேருந்து என்ன நினைவு என்ன நினைக்கிட்டு நினைக்காம போயிட்டோம்.
ம்
அரசியல் மக்களுக்காக போராட்டம் என்பது எல்லாருக்குமான போராட்டமாக தொடர்ந்து நடத்திட்டே இருந்ததுன்னா அந்த மக்கள் உணர்வாங்க. உணர்ந்தாங்கன்னா அது ஆதரிக்கப்படும்.
இல்லை, அதுதான் கேட்கணும். அவங்க பிரதிநிதியே வந்து இதில் எந்த ஒரு கா முனைப்பும் காட்டாத வேலையில் சீமான் அவர்கள் வந்து இதை காட்டிட்டு இருக்குன்னு அது வந்து இப்படி எதிர்கொலிக்குன்னு தான் கேட்டேன்.
இல்லை, அது அது நடந்ததுக்கு பிறகு தான் தெரியும். அந்த நடந்ததுக்கு பிறகு அந்த மக்கள் எப்படி அதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்ட்டு தெரியும்.
ம் இன்னொன்று, திராவிட கட்சிகள் வந்து குறிப்பாக தமிழ் தேசிய அமைப்புகளை ஒன்றிணைத்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னரே கேட்டது தான் ஒன்றிணைக்கக்கூடாதுன்னு முனைப்பு காட்டுறாங்க. தற்போது இது வந்து ஆரம்பமாயிருக்கு. இது வந்து எல்லா தோற போராட்டத்திலும் தொடருமா சார் தொடர்ச்சியா?
இல்லை, தமிழ் தேசியம் என்பது ஒவ்வொரு காலகட்டமாக எல்லா ஓ நீங்கள் வந்து பல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டம் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு சித்தாந்தம் தேவைப்படுது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வந்து திராவிட சித்தாந்தம் தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து தமிழ் தேசிய சித்தாந்தம் வந்து இன்றைய இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்குது. அதுக்கு காரணம் சீமானா இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அப்போ அது வரட்டுமே, என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ திராவிட சித்தாந்தம் இருக்கோ இல்லை, அது கற்பனை அப்படி இப்படின்னு சொல்லி பல விதமான சர்ச்சைகள் பல விதமான விவாதங்கள் நடந்துகிட்டு இருந்தாலும் பட் அது ஐம்பது ஆண்டுகள் வந்து தமிழகத்தை வந்து ஆண்டுட்டாங்க அந்த திராவிட சித்தாந்தம் அடிப்படையில். அப்படி இருக்கும்போது தமிழ் தேசிய சித்தாந்தம் வந்து ஆளட்டும். அப்போ அதில் வந்து என்ன ஒரு நிறை குறைன்றது தெரியும் இல்லைங்களா? வராமலேயே வந்து அப்படி இப்படி அது இதுன்னு நீங்கள் வந்து மடை மாற்றி ஒரு விதமான ஒரு விஷமத்தனத்தை வந்து கக்குவது சரியானது இல்லை.
ஆனால் சீமான் அவர்கள் இன்னும் ஆட்சிக்கே வரல. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னால் தான் மக்களுக்கான எல்லா பிரச்சனையிலும் வந்து குரல் கொடுக்குறாரு, போராட்டங்கள் வந்து எழுப்புறாங்க. அந்த விடயங்களெல்லாம் வந்து தூசி மாதிரி அது வந்து பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து தட்டி கழிக்க பார்க்குறாங்க. ஊடகங்களும் அதை பெருசாக காட்ட மறுக்கிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் சொல்கிறேன், இவர் ஆட்சிக்கு வரல சீமான். அப்படி இருக்கும்போது ஆளக்கூடிய கட்சிகளுடைய மக்கள் ஒரு செயல்பாடுகளை பொது வெளியில் எதிர்த்து போராடுவதுதான் ஒரு எதிர்கட்சியுடைய மனநிலை.
நிச்சயம்
அதை சீமான் செய்கிறார்.
எதிர்கட்சியாக சார்
மற்ற எதிர்கட்சிகள் கூட த எடுக்க தயங்கிய எடுக்க கொஞ்சம் எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய விஷயங்களை கூட சீமான் வந்து உடனே எடுத்து அது மக்களுக்கு ஆதரவாக வந்து போராடுறான் போது அதை நம்ம கைத்தட்டி வரவேற்க வேண்டியது தான் நம்ம வேண்டியது.
அது அதிமுகவுக்கும் பிரச்சனை வழிவகுக்கும் சீமான் எதிர்க்கக்கூடிய முன்னெடுப்புகள்ன்றீங்களா?
இல்லை, நம்ம அப்படி சீமான் வந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக எல்லாரையும் ஒரு வகையில் வந்து பாதிப்புகள் கூட ஏற்படுத்தலாம் இல்லையா? ஏற்படுத்தாதுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் சீமான் வந்து வந்து உட்காந்துக்கிட்டு ஏதோ கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிற போ போகக்கூடிய நபர் இல்லை. ப்ரெஸ் மீட்லலாம் வந்து எல்லா விஷயத்தையும் வச்சு செய்கிறாரு இல்லையா?
நான் தொடர்ச்சியாக வந்து சீமான் எடுக்கக்கூடிய போராட்டங்களுக்கும் அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளும் தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. இந்த ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் வந்து எதிரொலிக்குமா? அதற்கு தொடருமா?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். தேர்தலில் வந்து ஆதரிக்குமா ஆதரிக்குமான்றது அது மாநில நிர்வாக குழு கூடி முடிவெடுப்போம். என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னால் நான் ஆதரிக்கணும்னு தான் நினைப்பேன். பட் கட்சி ஒரு கொள்கைன்னும் போது அதை வந்து அவங்களுடைய கட்டுப்பட வேண்டியது இருக்குது இல்லைங்களா?
இல்லை சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு.